அப்ப இந்த போர் சமயத்தில் என்ன நடக்கும்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் எல்லாரையும் அழைத்து இந்த பொருளாதாரத்தை ஈட்டும் பொழுது ஒரு சிறுவர், அதாவது ஒரு அவர் பேர் ஞாபகம் இல்லை, அந்த ஒரு 10 வயது இருக்கும், உமைர் இப்னு சாத், அவர் அந்த சிறுவருடைய பெயர் உமைர் இப்னு சாத். இவருடைய தந்தை பெயர் ஜுலாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இவர் ஒரு திருமணம் முடித்திருப்பார். அந்த பெண் வந்து இரண்டாவது தரமாக ஒரு பெண்ணை திருமணம் முடித்திருப்பார். அந்த பெண்ணுடைய மகன் தான் உமைர் இப்னு சாத் ரலியல்லாஹு அன்ஹு. ஜுலாஸ் வந்து ஒரு நல்ல ஒரு நபி தோழர். அப்ப இந்த பள்ளிவாசல்கள்ல இந்த சம்பவங்கள் நடக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பொருளாதாரத்தை ஈட்டும் பொழுது இந்த சம்பவத்தை தன்னுடைய தந்தையிடம் இதை எடுத்து சொல்லிக் கொண்டு இருப்பார். அந்த ஜுலாஸ் வந்து இந்த உமைர் இப்னு சாதை வந்து எப்படி வளர்ப்பாங்கன்னு சொன்னா, தான் பெற்ற பிள்ளையை போல் வளர்த்து வருவார். எந்த ஒரு குறையும் வைக்காமல் அவர் ஒரு துருதுருப்பானவராக இருப்பாரு. பள்ளிக்கு தொழுகை நேரத்தில் சரியான நேரத்தில் தொழுகி விட்டு அல்லாஹ்வுடைய தூதருக்கு பின்னால் நின்று தொழுது விட்டு திரும்பி விடுவார். தன்னுடைய தாயிடத்தில் நன்மதிப்பு பெற்றவராக இருப்பார். இந்த ஜுலாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலிருந்து வளர்ப்பு, அதாவது வளர்ப்பு பையன் தான் அவர், அவரிடத்திலும் ஒரு நல்ல மதிப்பு பெற்றவராக தான் அவர் இருப்பார். என்ன நடக்கும்னு சொன்னா, இவர் என்ன சொல்வாரு, இந்த சம்பவத்தை வந்து தன்னுடைய தந்தையிடம் சொல்வார். இந்த மாதிரி ரசூல்லா வந்து பள்ளியாசல்ல இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க, பெண்கள் வந்தாங்க, தன்னுடைய நகைகளை எடுத்து கொடுத்தாங்க, இப்படி நபி தோழர்கள்லாம் வந்தாங்க, உதவி செய்தாங்க, அபூபக்கர் வந்தாங்க, உமர் வந்தாங்கன்னு சொல்லி இந்த சம்பவத்தை அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொல்வாருன்னு சொன்னா, இந்த முகமது தன்னை நபி என்று கூறிக்கொண்டிருக்கிறார், அது உண்மை என்று ஆகிவிட்டால் நம்மை நாமெல்லாம் கழுதைக்கு கூட மிக மோசமானவராக ஆகிவிடும் என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்தி வருகிறார். அவர் ஒரு நல்ல நபித்தோழர் தான், ஆனா அந்த வார்த்தையை சொல்லிடுறார். அப்ப அந்த சிறுவருக்கு முகம்லாம் சிவந்து ரொம்ப ஒரு கோபத்துக்கு ஆளாகிறார். நம்ம மேல நல்ல பாசம் காட்டுறாரு, தன்னுடைய தாயை நல்ல மாதிரி மனம் முடித்திருக்கிறார், நல்ல மாதிரி கவனித்து வருகிறார். இவருடைய வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தையை அவர் எதிர்பார்க்கலாம் அளவுக்கு ரொம்ப ஒரு மனமுடைந்து அவரிடம் போய் செல்கிறார்கள். நீங்க வந்து இந்த உலகத்திலேயே எனக்கு அதிகமாக அன்பும் பாசம் உள்ள நபர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அவருக்கு பிறகு யார் என்று சொன்னால் நீங்க தான். அவர் தந்தையை பார்த்து சொல்றாரு, ஏன் என்று சொன்னால் என்னுடைய தாயை மனம் முடித்து இருக்கிறீர்கள், என்னுடைய தாயை நன்காக கவனித்து வருகிறீர்கள், என்னையும் தான் பெற்ற பிள்ளை போல் நன்றாக பராமரித்து வருகிறீர்கள். ஆனால் நீங்க இந்த வார்த்தையை பயன்படுத்தி விட்டீர்களே, இதை நான் அல்லாஹ்வுடைய தூதரிடம் சொல்லாமல் இருக்க மாட்டேன் என்று அவர் சொல்லிட்டு சொல்லும் போது ஜுலா சொல்றாரு, நீ போய் சொல்லு, நீ ஒன்னும் பேச்செல்லாம் ரசூலுல்லாஹ் கேட்பாங்களா? ஏன்னா அந்த ஒரு மெத்தனத்துல அவர் சொல்றாரு, என்னை பத்தி எல்லாத்துக்கும் தெரியும், நான் சொன்னதுனால நீ சொல்லி நான் என்ன நம்பிட போறாங்களாங்கிற அளவுக்கு சொல்லிடுறேன். நம்ம என்ன நினைக்கிறோம்? பணத்தால், அறிவு ஆற்றலால், செல்வத்தால், நம்மளுடைய மக்கள் மத்தியில் நாம் நன்மதிப்பு பெற்றவராக இருந்த காரணத்தினால் நாம் செய்யக்கூடிய தவறுகள் மக்களிடத்தில் வேணால் அதை பொய்யாக பேசி அதை நம்பிவிட செய்து விடலாம். அல்லாஹ்வின் பாதையில் நாம் தப்பிவிட, அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நாம் தப்ப முடியாது. நம்ம மக்களை ஏமாத்தி விடலாம். மக்கள் என்ன சொல்லுவாங்க, இவர் நன்மதிப்பு பெற்றவர் தானே, இவர் அப்படி செய்திருக்க, இந்த சின்ன பையனுக்கு இது தேவையா, தேவையில்லாம அவரை பத்தி அப்படி குறை சொல்றாங்களே, இந்த மாதிரி தான் பேசுவாங்க. ஏன்னா அவர் நல்ல மனுஷனா இருக்கிறாரு, எல்லாம் நல்ல செயல்கள் செய்யறாரு, இன்னும் அவரும் தவறு இழைக்க கூடும் தானே, அதை யாரும் எண்ண மாட்டாங்க. ஏன்னா அவருடைய பொருளாதாரத்தை வைத்து என்ன நினைப்பாங்கன்னு சொன்னா, அவர் நல்ல மனுஷன் இல்ல, அவருக்கு இப்படி சொல்லறதுக்கு என்ன காரணம் இருக்குது, அவருக்கு என்ன குறை இருக்கு, நல்ல மார்க்கத்துக்காக உதவி செய்திருக்கிறாரு. ஆனா அந்த தவறை பத்தி சொல்லும் போதே அவர் அந்த மாதிரி மெத்தனமா எண்ணிக்கொண்டிருக்கிறார். இப்பவுமே எல்லாரும் பொதுவாக மனிதர்கள் இந்த ஒரு எண்ணத்தில் தான் நிறைய பேர் இருக்காங்க. எப்படி சொன்னா, நம்மளை பத்தி தெரியாதா, ஏன்னா நம்ம நல்லா படிச்சிருக்கோம், நம்ம தப்பு செய்ய மாட்டோம் அவங்க சொல்லுவாங்க, நம்ம அதனால அந்த தப்பை செய்தலாம். அந்த சந்தர்ப்பத்தை நாம் தவறிழைத்து விட்டு மக்களை ஏமாற்றி விடலாம், அல்லாஹ்விடத்தில் தப்பிடம் விட முடியாது. அப்ப இந்த செய்தியை உஸ்மான் பின் அதாவது உமைர் இப்னு சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய தாயோடு வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் இந்த இப்படி சொல்றாங்க, இப்படி என்னுடைய தந்தை நீங்கள் வந்து பொருளாதாரத்தை ஈட்டும் பொழுது கேட்கும் பொழுது இது சம்பந்தமான செய்திகளை நான் அவரிடத்தில் சொல்றேன், திடீரென்று அவர் கோபப்பட்டு இந்த மாதிரியான வார்த்தையை அவர் பயன்படுத்தி விட்டார். அப்போ அவரை கூப்பிட்டு கேட்பாங்க. அப்ப இந்த விஷயத்தை சொல்லும் போது அங்க இருந்த ஒரு சில நபித்தோழர்கள் சொல்றாங்க, யார சொல்லலாம், இவர் பேச்சையெல்லாம் நீங்க கேட்கறீங்களா, இவர் சின்ன பையன், அவர் இவரை எப்படி பார்த்துட்டு இருக்கிறாரு நம்மளுக்கு தெரியும், இதை போய் நம்ம நம்ப முடியுமா, அவர் சொல்லி அது எப்படி, அவரை பத்தி தான் நம்மளுக்கு தெரியுமே. இந்த மாதிரி அங்க உள்ள நபித்தோழர்கள் ஒரு சிலர் கூறுகிறார்கள். அப்ப அவருடைய முகத்தை பார்த்து ரசூலுல்லாஹ் கணிக்கிறாங்க. உடனே அவரை வர வைக்கிறாங்க. ஜுலாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கிட்ட கூப்பிட்டு கேட்கிறாங்க, நீங்க இவரிடம் இந்த வார்த்தையை பயன்படுத்தி சொன்னீங்களா, இறை மறுப்பான இந்த வார்த்தையை நீங்க சொன்னீங்களா? யார் சொல்ல, நான் எப்படி சொல்லுவேன்? அவர் பொய் சொல்றாரு ரசூலுல்லாஹ், நான் எப்படி சொல்லுவேன், நான் இதை சொல்லவே இல்லையே. உடனே அவர்கிட்ட அவங்க ரெண்டு பேரும் முகத்தையும் பார்க்கறாங்க. அப்போ நீங்க சொல்லாம அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ உடனே ஒரு பொய் எப்படி சொல்றாரு, அல்லாஹ் மீது சத்தியமாக நான் அந்த வார்த்தையை சொல்லவில்லைன்னு சொல்லி அல்லாஹ் மீது சத்தியம் செய்திடுறாரு.
பொதுவாக நம்ம எப்படி நினைப்போம்னு சொன்னா, நம்ம சொந்தக்காரங்க, நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய உறவினர்கள்லாம் இருக்கும்போது நாம ஒரு தவறை செய்து விட்டோம் என்று சொன்னால் அவர்கள் அதை கேள்விப்பட்டால் நம்மளை தவறானவர்கள் என்று எண்ணி விடுவார்களோ என்ற பயத்தில் நாம் என்ன சொல்லுவோம் என்று சொன்னா, சார் நானும் அந்த பக்கமே போகலைங்க, நான் அந்த தவறை செய்யல. அப்போ ஒரு அல்லாஹ் மீது சத்தியம்னு ஒரு வார்த்தையை போட்டேன்னு சொன்னா வாயை அடைச்சு போயிடுவாங்க. ஏன்னா வேற வழி, அல்லாஹ் மீது சத்தியம் பண்ணிட்டான் அவன் அந்த மாதிரி செய்ய மாட்டான்ப்பா. ஏன்னா பொய்ய இப்ப அல்லாஹ் மீது சத்தியம் பண்ணாம நம்ம அந்த வார்த்தையை சொன்னோன்னு வைங்களேன், அதை நம்ப மாட்டாங்க. இப்படி ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கு. தவறு செய்வார்கள், ஆனா நம்ம இப்படி சொல்லிடலாம், இப்படி சொல்லி தப்பிச்சுக்கிறலாம். நீ அந்த தவறு செய்தியா, என்னப்பா உன்னை பத்தி இப்படி ஒரு கேள்விப்பட்டனே, இப்படி செய்தியாம, சார் நானும் அப்படி செய்யலப்பா, அல்லாஹ் மீது சத்தியமா அப்படி செய்யல. அப்பெல்லாம் அந்த வார்த்தை அதோடு முடிஞ்சு போச்சு. அல்லாஹ் மீது சத்தியம் பண்ணிட்டான், அதனால அவர் அந்த தவறு செய்திருக்க மாட்டாருங்கிற ஒரு நம்பிக்கையை நாம் எதிர் தரப்பினருக்கு நாம் ஏற்படுத்தி விடுகிறோம். அப்பதான் அல்லாஹ் தஆலா அந்த ஒரு வசனத்தை இறக்குறான். இந்த சம்பவம் லுஹரில நடக்கும்போது அவர் கண்ணீர் வடித்து உமைர் இப்னு சாத் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்க, அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள். யா அல்லாஹ், இவர் அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி கூறியது உனக்கு நன்றாக தெரியும், எனக்கும் தெரியும், உங்களுக்கு அந்த ரசூலுக்கு நீ வந்து இதுக்கான உண்மையை அறிவிக்கிறியா அல்லாஹ்னு சொல்லி கண்ணீரோட அசர் தொழுகை வரை அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பதான் அல்லாஹ் தாலா சூரத்து தௌபாங்கிற ஒரு அத்தியாயத்திலிருந்து ஒரு வசனத்தை இறக்குறான். யஹ்லிஃபூன பில்லாஹி மா காலு வலக்கது காலு கலிமத்துல் குஃபுர். அவர்கள் இறை மறுப்பு வார்த்தையை கூறிவிட்டு தாங்கள் கூறவில்லை என்று அல்லாஹ் மீது சத்தியம் செய்கிறார்கள். இப்ப அந்த வார்த்தையை அவர் சொன்னதுக்கு அப்புறம் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அல்லாஹ் மீது சத்தியம் செய்கிறார்கள் சொல்றான். ஏன்னா அந்த ஒரு வார்த்தையை சொன்னா தானே தப்பிக்க முடியும். ஏன்னா ரசூல்லா என்ன நிக்கிறாங்க, இவன் சொல்லி கேட்டுட்டாங்கன்னு சொன்னா நம்மளை தப்பா நினைப்பாங்க, ஏன் இப்படி சொன்னீங்கன்னு கேட்பாங்க. இல்லைன்னு சொல்லிட்டா, ஏன்னா நம்ம தான் மக்கள் மத்தியில நன்மதிப்பு பெற்றவராக இருக்கிறோம், செல்வந்தராக இருக்கிறோம், அதனால இவன் சொல்லி எடுபடுமாங்கிற ஒரு எண்ணத்தை நாம் எண்ணத்தில் நாம் இந்த மாதிரி தவறுகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து அந்த தவறை மறைப்பதற்காக இன்னொரு பொய்யை சொல்கிறோம். இந்த வசனத்தை அல்லாஹ் தாலா அப்பதான் இறக்குறான். அதுக்கப்புறம் ஒரு சொல்றான் அல்லாஹ் தாலா, பையனிய தூபு ஐயுக்க ஹைருல்லஹும் வையத்தூலு பஹதியஹும் அல்லாஹு அதாபன் அலீமா ஃபித்துன்யா வல்லாஹிரா. அவர்கள் திருந்தினால் அது அவர்களுக்கு சிறந்தது, அவர்கள் புறக்கணித்தால் இவ்வுலகிலும் மறுமையிலும் துன்புறுத்தும் வேதனை உண்டு என்று அல்லாஹ் தாலா அந்த வசனத்தை இறக்குறான். இது வந்து சூர தௌபால வந்து 74வது வசனமாக இறக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த வசனம் வந்த உடனே அவர் கண்ணீரோடு அவரை அழைத்து கட்டி அணைத்து, நீ வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லலன்னு சொன்னா நான் இம்மையிலும் மறுமையிலும் தண்டிக்கப்பட்டவனாக ஆயிருப்பேன் சொல்லி இன்னும் மீண்டும் அவர் மீது அதிக அன்பு செலுத்தக்கூடியவராக இருக்கிறார்.